மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை காமராஜர் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக காஸ் 2022 பதவி உயர்வு வழங்கப்படாததை கண்டித்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பதிவாளர் அலுவலகம் முன் தொடர்ச்சியான உள்ளிருப்பு போராட்டம் இரவு முழுவதும் நடைபெற்றது. பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க MUFA சார்பாக 2022 லிருந்து மாண்புமிகு உயர்கல்வி துறை அமைச்சர் டாக்டர் கோவி செழியன், உயர்கல்வித் துறை செயலாளர், பல்கலைக்கழக ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய சுந்தரவல்லி, MkU பதிவாளர் மற்றும் சிண்டிகேட் உறுப்பினர்களிடம் காஸ் 2022 கான நமது கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்களை சமர்ப்பித்து வந்தோம். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நமது அடிப்படை உரிமையை பெற போராட வேண்டிய காலகட்டத்திற்கு தள்ளி விட்டார்கள். காஸ் பதவி உயர்வுக்கு நாங்கள் தகுதியுடையவர்களாக இருந்தாலும் 2022 கான காஸ் பதவி உயர்வுகளை வழங்க ஏன் மறுக்கப்படுகிறது? இதற்கு தீர்வு காண வேண்டியது பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, தமிழக அரசின் கடமை என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எங்களுக்கு பணி மூப்பு ஆணை 2022 காஸ் வழங்கும் வரை இந்த தொடர் உள்ளிருப்பு போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தார்கள்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.